அனைவருக்கும் வணக்கம். விடயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. சட்டத்தின் முதன்மை நோக்கம் அபாயகரமான வேலை நிலைமைகளை அடிக்கடி எதிர்கொள்ளும் கட்டுமான தொழிலாளர்களின் நலன் மற்றும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதாகும். ஒவ்வொரு மாநிலத்திலும் நல வாரியங்களை நிறுவுகிறது. பதிவு செய்யப்பட்ட கட்டுமான தொழிலாளர்களுக்கு பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை மாநிலங்கள் செயல்படுத்துகின்றன. இந்த திட்டங்களில் உடல்நல காப்பீடு, ஊனமுற்றோர் நலன்கள், ஓய்வூதியம், மகப்பேறு நலன்கள் மற்றும் கல்வி உதவி ஆகியவை அடங்கும். தொழிலாளர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இந்த நன்மைகளை பெறலாம். 10 அல்லது அதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் அனைத்து கட்டுமான நிறுவனங்களும் உரிய அதிகாரிகளிடம் பதிவு செய்ய வேண்டும் என்று சட்டம் கூறுகிறது. இந்த பதிவு செயல்முறையை கட்டுமான தொழிலாளர்களை கண்டறிந்து ஆவணப்படுத்த உதவுகிறது. சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் நலத்திட்டங்களை அவர்கள் அணுக உதவுகிறது. கட்டுமான தொழிலாளர்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. சில முக்கிய நன்மைகளை இங்கே பார்ப்போம். பாதுகாப்பான உபகரணங்களை வழங்குவதன் மூலம் கட்டுமான இடங்களில் சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த வலியுறுத்துகிறது. விபத்துகள், காயங்கள் மற்றும் தொழில்சார் ஆபத்துகளிலிருந்து தொழிலாளர்களை பாதுகாப்பது இதை நோக்கமாக கொண்டுள்ளது. வேலை நேரம், விடுப்பு உரிமைகள் மற்றும் வாராந்திர ஓய்வு காலங்களை குறிப்பிடுவதன் மூலம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு சிறந்த வேலை நிலைமைகளை சட்டம் ஊக்குவிக்கிறது. இது சுரண்டலை தடுக்கவும், தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியம் மற்றும் நியாயமான வேலை நேரம் வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் முயல்கிறது. கட்டுமான தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பணிச்சூழலுக்கான தரநிலைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை அமைப்பதன் மூலம் சட்டப்பூர்வ பாதுகாப்பை வழங்குகிறது. இது மீறல்கள் மற்றும் இணக்கமின்மைக்கான அபராதங்களை நிறுவுகிறது. தொழிலாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்கிறது. மேலும் மீறல்களுக்கு முதலாளிகள் பொறுப்பு கூற வேண்டும்.
தொழிலாளர்களுக்கான நன்மைகள்: கர்ப்பமாக இருக்கும் எந்த ஒரு பெண் தொழிலாளிக்கும் விடுப்பு மற்றும் சலுகைகள் வழங்க உரிமை உண்டு. தொழிலாளர்கள் தங்கள் ஊதியத்தில் ஒரு பகுதியை ஓய்வூதிய நிதிக்கு வழங்குகிறார்கள். ஓய்வு பெற்ற பிறகு நலவாரியம் ஓய்வூதியத் தொகையை வழங்குகிறது. பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு உடனடி மருத்துவம் மற்றும் நிதியுதவி வழங்கப்படுகிறது. தொழிலாளர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்கான நிதியை திரும்பப் பெறலாம். விபத்தில் மரணம் ஏற்பட்டால் தொழிலாளியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கப்படும். 10 அல்லது அதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்டு கட்டுமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிறுவனங்களும் உரிய மாநில அதிகாரிகளிடம் பதிவு செய்ய வேண்டும் என்று சட்டம் கட்டளையிடுகிறது. சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், போதுமான சுகாதார வசதிகள் மற்றும் குடிநீர் மற்றும் நலன்புரி நிதிகளுக்கான ஏற்பாடுகள் உள்ளிட்ட கட்டுமான தொழிலாளர்களின் நலனுக்கான விதிகளை சட்டம் வகுக்கிறது. மாநில அரசுகள் சட்டத்தின் அமலாக்கத்தை மேற்பார்வையிடவும், பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சலுகைகளை வழங்கவும் நலவாரியங்களை நிறுவ வேண்டும். பதிவு செய்யப்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதை நோக்கமாகக் கொண்ட சுகாதார காப்பீடு, ஊனமுற்றோர் நலன்கள் மற்றும் ஓய்வூதியம் போன்ற பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை வழங்குகிறது. சட்டத்தின் முக்கியமான பிரிவுகளின் பட்டியல்களைக் கொண்ட அட்டவணை இங்கே காண்பிக்கப்படுகிறது. நிர்வாக மற்றும் நிர்வாக பதவிகளில் உள்ளவர்கள் இந்த சட்டத்தின் கீழ் பொருந்த மாட்டார்கள். மத்திய கட்டிடம் மற்றும் ஆலோசனைக் குழுவை மத்திய அரசு அமைக்கிறது. குழுவில் ஒரு தலைவர், மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட மக்களவை எம்பிக்கள் மற்றும் பிற நியமன உறுப்பினர்கள் உள்ளனர். மாநில அரசு மாநில கட்டிடம் மற்றும் ஆலோசனைக் குழுவை அமைக்கிறது. குழுவில் ஒரு தலைவர், நியமிக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் மற்றும் நியமன உறுப்பினர்கள் உள்ளனர்.
ஒரு நிறுவனம் இந்த சட்டத்தின் எல்லைக்குள் நுழைந்தால், அது 60 நாட்களுக்குள் பதிவு அதிகாரியிடம் விண்ணப்பிக்க வேண்டும். தகவலை வெற்றிகரமாக சரிபார்த்தவுடன், பதிவு அதிகாரி பதிவுச் சான்றிதழை வழங்குகிறார். நிர்வாகம் அமைப்பு விதிகளுக்கு இணங்கவில்லை என்றால் பதிவுச் சான்றிதழ் ரத்து செய்யப்படும். 18 வயது முதல் 60 வயதுடைய எந்தவொரு கட்டுமான தொழிலாளியும் 90 நாட்கள் வேலை முடிந்தவுடன் பயனாளியாக பதிவு செய்யலாம். நிறுவனத்தின் உரிமையாளர் தொழிலாளர்களின் பதிவேட்டை முறையாக பராமரிக்க வேண்டும். தொழிலாளி தனது ஊதியத்திலிருந்து ஓய்வூதிய பங்களிப்பை கழிக்கவும் மற்றும் தாக்கல் செய்யவும் நிறுவன உரிமையாளருக்கு அதிகாரம் வழங்கலாம். ஒரு கட்டிடத் தொழிலாளி ஒரு வருடத்திற்கு நிதியில் பங்களிக்க முடியாது என்று வைத்துக் கொள்வோம். அவர்களின் உறுப்பினர் பதவியை திரும்பப் பெறலாம். இருப்பினும், தொழிலாளி மேல்முறையீடு செய்யலாம். காரணம் திருப்திகரமாக இருந்தால் திரும்பப் பெறுவதை நலவாரியம் மறுபரிசீலனை செய்யலாம். சட்டத்தின் பயனாளியாக இருக்கும் கட்டிடத் தொழிலாளிக்கு வாரியம் தேவைப்படும்போது பண உதவியுடன் உதவ வேண்டும். கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு 10 அல்லது அதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனத்திற்கு இந்த சட்டம் பொருந்தும். இது வேலை நேரத்தை வரையறுக்கிறது: ஒரு நாளைக்கு 9 மணி நேரம், 6 நாட்கள், வாரத்தில் ஒரு நாள் ஓய்வு. குடிநீர் நிலையங்கள் மற்றும் கழிவறை ஏற்பாடுகளுக்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. நிபந்தனைகள்: ஒரு நிறுவன உரிமையாளர் முதலுதவி ஏற்பாடுகளை வழங்க வேண்டும். ஒரு தளத்தில் 500 அல்லது அதற்கும் மேற்பட்ட கட்டிடத் தொழிலாளிகள் இருந்தால் ஒரு பாதுகாப்பு அதிகாரி இருக்க வேண்டும். 48 மணி நேரம் வேலைக்குச் செல்ல முடியாமல் தொழிலாளி காயமடைந்தால், விபத்துகள், இறப்பு அல்லது சம்பவங்கள் குறித்து அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். டைரக்டர் ஜெனரல், தலைமை இன்ஸ்பெக்டர் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
பணியை தொடங்குவதற்கு 30 நாட்களுக்கு முன்னர் துறை சார்ந்த இன்ஸ்பெக்டருக்கு நிறுவனத்தின் உரிமையாளர் அறிவிக்க வேண்டும். எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையும் பின்பற்றப்படாவிட்டால் அதிகபட்சமாக 3 மாத சிறை தண்டனை அல்லது ரூ. 2000 அபராதம் விதிக்கப்படலாம். மீறல் தொடர்ந்தால் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அபராதம் விதிக்கப்படலாம். கட்டிடம் மற்றும் பிற கட்டுமான தொழிலாளர்கள் சட்டத்தின் கீழ் சட்டத்தின் தேவைகளுக்கு இணங்காத பட்சத்தில் அபராதம் மற்றும் தண்டனைகளுக்கான ஏற்பாடுகள் உள்ளன. கட்டுமான தொழிலாளர்களின் நலன் மற்றும் பணிச்சூழலுக்கான பரிந்துரைக்கப்பட்ட தரநிலைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை முதலாளிகள் கடைப்பிடிப்பதை உறுதி செய்வதற்காக சட்டம் அபராதங்களை விதிக்கிறது. கட்டுமான பணிகள் தொடங்குவதை அறிவிக்கத் தவறினால் பிரிவு 46இன் படி 3 மாத சிறை தண்டனை அல்லது 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். ஆய்வாளரிடம் தலையிடுவது அல்லது சோதனையின் போது ஒத்துழைக்க மறுப்பது 3 மாத சிறை தண்டனை, ரூ. 1000 அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஆய்வாளரிடம் இருந்து வேண்டுமென்றே ஆவணங்களை தடுத்து நிறுத்தினால் அல்லது அவர்களின் பணியை தடுத்தால் 3 மாத சிறை தண்டனை, 1000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். முக்கியமான தகவல்களை மறைத்து அல்லது தவறாக பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் ஒரு நிறுவனத்தின் பதிவு பெறப்பட்டதாக பதிவு செய்யும் அதிகாரி தீர்மானித்தால், அந்த அதிகாரி முதலாளிக்கு தங்கள் வழக்கை முன்வைக்க நியாயமான வாய்ப்பை கொடுத்த பிறகு பதிவை திரும்பப் பெறலாம். கட்டுமான தொழிலாளர்களின் நலன், சமூக பாதுகாப்பு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்கள் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரித்து அவர்களுக்கு தேவையான பலன்களை வழங்க முயற்சிக்கிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் நாட்டில் சிறந்த கட்டுமான துறையை வளர்ப்பதற்கு கட்டுமான பணியாளர்களின் அதிகாரமளிப்பதற்கு இந்த சட்டம் பங்களிக்கிறது. அடுத்தடுத்த விடயங்களில் மற்ற நலத்திட்ட உதவிகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி.